உரிமையை மீட்க ஸ்டாலின் குரல், தட்டி கேட்க ஸ்டாலின் குரல், நீதியை காக்க ஸ்டாலின் குரல், தீமையை போக்க ஸ்டாலின் குரல். பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல். நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின்.
இந்தியா கூட்டணி அமைவதற்கு முழு முதல் காரணமாக இருந்த முக்கிய தலைவர்களில் ஒருவராக இதை முன்னெடுத்த நம்முடைய tamilnadu முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களையும், அதேபோல அகில இந்திய Congress கட்சியினுடைய முக்கிய முன்னணி தலைவர்களில் முக்கியமானவரான நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய rahul gandhi அவர்களையும் உங்கள் அத்தனை பேருடைய சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அது மட்டுமல்லாமல் இந்திய கூட்டணி கட்சியினுடைய அனைத்து தலைவர்கள், இரவு பகலாக தேர்தலுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகள் மற்றும் உதயசூரியன் சின்னத்திலே நம்முடைய பொள்ளாச்சி தொகுதியிலே போட்டியிடும் நாடாளுமன்ற வேட்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஈஸ்வரசாமி அவர்களுக்கும், உதயசூரியன் சின்னத்திலே கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே வேட்பாளராக போட்டியிடும் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கும், கை சின்னத்திலே போட்டியிடும் கரூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜோதிமணி அவர்களையும் மற்றும் பொதுமக்களையும் இங்கே அனைவருடைய சார்பாக வரவேற்று மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்து அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய tamilnadu Congress கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்தியா கூட்டணியின் வெற்றிக்கு அச்சாரமிட வந்திருக்கின்ற என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டின் இந்தியா கூட்டணியின் தலைவராக இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் எங்கள் அருமை அண்ணன் தளபதி அவர்களே, உங்களிடம் உரையாற்ற வந்திருக்கின்ற இந்த தேசத்தில் ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற இந்த தேசத்தின் ஒரே முகம், ஒரே குரல் எங்களுடைய தலைவர் rahul gandhi அவர்களே, இதை தொகுத்து வழங்குகின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களே, திரு டி ஆர் பி ராஜா அவர்களே, வேட்பாளர் வெற்றி வேட்பாளர்களே, இந்த தேசத்தில இந்த தேர்தல் என்பது சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்குமான தேர்தல். சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் ஜனநாயகம் மலர வேண்டும். ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியின் வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எடுப்பவர் நரேந்திர மோடி, கொடுப்பவர் இங்கே மேடையில் இருக்கின்ற நம்முடைய தலைவர்கள். பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை ஒன்றும் நிறைவேற்றாத மோடி, இரண்டே ஆண்டுகள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் இரண்டே ஆண்டுகளில் இரண்டே ஆண்டுகளில் அவர் அறிவித்த வாக்குறுதி கொடுத்த எண்பது விழுக்காடை நிறைவேற்றியிருக்கிறார். கொடுத்ததை மட்டும் நிறைவேற்றவில்லை, தமிழ்நாட்டிற்கு கொடையாக முத்தான திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, நான் முதல்வன், புதுமை பெண், காலை உணவு திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உலகத்திலே முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஏராளமான குழந்தைகள் இன்று அவரை வாழ்த்திக் கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கு, சர்வதிகாரத்தை வீழ்த்துவதற்கு, ஜனநாயகம் மலர்வதற்கு இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய தலைவர் rahul gandhi அவர்கள் ஏற்கனவே உரிமை தொகை கொடுத்து வருகிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய், தாய்மார்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மோடி ஆட்சியிலே நூத்தி எழுபது ரூபாய், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நானூறு ரூபாய் கொடுப்போம் என்று சூளுரைத்திருக்கிறார்கள். என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை ஜனநாயகத்தை காப்பதற்கு, சர்வாதிகாரத்தை வீழ்த்துவதற்கு உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.